சோலைமந்தி இந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் காணப்படும் மந்தி இனத்தை சேர்ந்த முதனிகளாகும். இம்மந்தியின் வெளிப்புற தோல் மயிர்கள் மின்னும் கருநிறத்தை கொண்டவை. இதன் வால் சிங்கத்தின் வால் போன்று இருப்பதால் ஆங்கிலத்தில் இது lion-tailed macaque என்று அழைக்கப்படுகிறது. சோலைமந்திகள் மழைக்காடுகளில் மரங்களில் மட்டும் வாழக்கூடிய ஒரு குறிப்பிடத்தக்க வாழ்க்கை முறையை கொண்டவை. இவை பழங்கள், இலைகள், பூவின் மொட்டுக்கள், பூச்சிகள், முதுகெலும்பற்ற சிறிய விலங்குகள் ஆகியவற்றை உண்கின்றன. இம்மந்திகள் பகற்பொழுதில் பெரும்பாலான நேரத்தை உணவு தேடுவதிலேயே கழிக்கின்றனர். இது மிகவும் விரும்பி உண்ணும் பழ வகைகள் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டும் காணப்படும் மரங்களில் கிடைக்கக்கூடியவை. தற்போது கோடை வெயில் தாக்கம் அதிகமாக இருப்பதால் வனப்பகுதியில் நீர்வரத்து குறைந்து விடுகின்றன. இதனால் சிங்கவால் குரங்குகள் மரத்தில் தேங்கியிருக்கும் தண்ணீரை நம்பி வாழ்கின்றனர். வெப்பமண்டல மழைக்காடுகளில் விதைகளை சிதறடிப்பவர்களாக சேவை செய்வதால் இந்த இனம் பாதுகாப்பிற்கு முக்கியமானது. குறிப்பாக ஐம்பது கிலோ வரை எடையுள்ள பெரிய மரம் தாங்கும் பழங்களை கொண்ட பலாமரம், அவை பழங்களை உண்கின்றன மற்றும் விதைகளை சிதறடிக்கின்றன. இது மரங்கள் காடுகளின் வழியாக விரைவாக பரவுவதற்கும் கிடைக்கக்கூடிய நிலத்தின் திட்டுக்களை தேடுவதற்கும் அனுமதிக்கின்றது. குரங்குகளால் மனிதர்களும் பயனடைகின்றார்கள். ஏனெனில் உள்ளூர் பிராந்தியங்களில் பழம் அவர்களின் முக்கிய வருமான ஆதாரங்களில் ஒன்றாகும். சோலைமந்திகள் பார்ப்பது அல்லது ஒரு நாட்டின் இந்த இனம் இருப்பதை பற்றி பெருமிதம் கொள்வது போன்றவை. Wildlife Valparai செய்திகளுக்காக சிறப்பு செய்தியாளர் நமது வடிவேல்.